மூன்று துவா நான் உங்களுக்கு சொல்லி போகிறேன் மூன்று முத்தான துவாக்கள் ஒன்று குரானில் அதிகமாக பெயர் சொல்லப்பட்ட ஒரு நபி இவரின் வரலாறு மடக்கி மடக்கி குரானிலே பேசப்படுகிறது எந்த நபி அதல் சையதுனா மூசா அலி இஸ்லாம் அவர்கள் ஓதிய ஒரு துவா இன்னொன்று இந்த அகிலத்தை படைத்து பரிபாலித்து ரச்சித்துக் கொண்டிருக்கிற இறைவன் அல்லாஹ் அவன் தன் தூதர் அன்னலம் பெர்மானா சல்லா அலிசல்ல கற்றுக் கொடுத்தது நாயகம் அலிசல்ல இந்த உண்மத்திற்கு சொல்லிக் கொடுத்தது ஒன்று அலி இஸ்லாம் இன்னொன்று அல்லாமே கற்றுக் கொடுத்ததுவா மூன்று நபிகள் நாயகம் சல்லா அலிசல்லம் பல்வேறு துவாக்கள் கட்டி தந்திருக்கிறார்கள் நம் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு துவா இதை மூன்றும் சொல்லுவதின் நோக்கம் அந்த துவாக்களின் பக்கம் நாம் அதிகம் தேவையுடையவர்களாக இருக்கிறோம் சுருக்கமாக சொல்கிறேன் பாருங்கள் அதை செய்த மூசா அலி இஸ்லாம் மூணு தடவை அவர்களின் பெயர் குரானிலே இடம்பெறுகிறது அவர்களின் வரலாறு மட்டும் ஐம்பதுக்கும் அதிகமான இடங்களிலே குரானிலே பேசப்படுகிறது மூசா அலி இஸ்லாம் ஒரு மிகச்சிறந்த அல்லாவின் ரசூல்மார்களிலே மிக முக்கியமான இடத்திலே உள்ளவர்கள் உளுல் அசுமி என்று சொல்லப்படுகிற உறுதிமிக்க நபிமார்களின் பட்டியலிலே அந்த ஐந்து நபர்களிலே கரீம்ஸ் பிரியாணி பாரடைஸ் அத்லிபட்டி அண்ட் கேட்ரிங் சர்வீசஸ் கோடம்பாக்கத்தின் அரிசுவை அடையாளம் இவர்களும் ஒருவர் மூசா அலி இஸ்லாம் நமக்கு தெரியும் என்ற கொடுமைக்கார மன்னனிடத்திலே வளர்க்கப்பட்டவர் அங்கேதான் அவர் வளர்ந்தார் கடைசியில் யாருக்கு எதிராக மாறினார் யார் வளர்க்காரோ அவருக்கு எதிராக எதிராகவே என்றால் அவன் சொல்லிக் கொண்டிருந்த அந்த கொள்கையை உடைப்பதற்கு ஏகத்துவத்தை நிலைநாட்டுவதற்கு அல்லாஹ் அவனிடத்திலேயே வளர்ந்த ஒருவரை அவருக்கு எதிராக மாற்றினான் அல்லாஹ் நாடினால் எப்படியும் எதையும் மாற்றுவான் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் நம்மால் தான் எல்லாம் என்று ஒரு தூசுக்கு கூட நம் சமம் கிடையாது என்பதை ஒரு நிமிடத்திலே மாற்றி காண்பிப்பான் அற்புதத்தை காண்பிப்பான் நான் இல்லை என்றால் இந்த காரியம் நடக்காது என்று நெஞ்சை நிமித்திக் கொள்வோம் நீங்கள் இல்லாமல் உங்களை விட ஆக வைத்து அந்த காரியத்தை இது பெரிதாக சக்தி மனித சக்தி இறைவனின் சக்திக்கு முன்னால் ஒன்றுமே இல்லை நான் தான் ரப்பு என்றான் அவனுடைய வீட்டிலேயே வளர்ந்தார் மூசாலை அவனுக்கு எதிராகவே மாறினார் அவர் கண் முன்னாலேயே பிறோனை அல்லாஹ் அழித்தான் வரலாறு அசரத் மூசா அலி இஸ்லாம் ஒரு சின்ன விஷயத்திற்காக வேண்டி எஜிப்திலிருந்து கிளம்பி மதிய மதியனுக்கு போகிறார்கள் நீண்ட பெரிய வரலாறு நான் சுருக்கமாக சொல்கிறேன் மதியன் நகர் என்பது மூசா அலி இஸ்லாமுக்கு அறிமுகம் இல்லாத ஊர் அது தெரிஞ்சவங்க யாரும் கிடையாது வழக்கமானவங்க யாரும் கிடையாது முன்பின் அறிமுகம் இல்லாதவர்கள் தான் பலரங்கே இருக்கிறார்கள் போய் அசரத் மூசா அலி இஸ்லாம் ஒரு ஓரத்தில் நிற்கிறார்கள் அந்த இடத்துல தண்ணி மெத்துறதுக்காண்டி நிறைய பேர் வர்றாங்க தண்ணி பிடிக்கிறதுக்காண்டி கிணத்துல தண்ணி நினைக்கிறதுக்காண்டி நிறைய பேர் வர்றாங்க வர்றாங்க இறக்கிறாங்க போறாங்க ரெண்டே ரெண்டு பெண் பிள்ளைகள் நல்ல இளம் வயது பெண்கள் ரெண்டு பேர் ஒரு ஓரத்தில் நிற்கிறாங்க மூசா நபி அலி இஸ்லாம் அந்த பிள்ளைகளை பெண் பிள்ளைகளை இளம் வயது பிள்ளைகளை பார்த்தார்கள் நீங்க தண்ணி அழைக்க போலையா எல்லாரும் தண்ணி அழைச்சிட்டு போறாங்க நீங்க மட்டும் நிக்கிறீங்க அந்த பெண்கள் சொன்னார்கள் கூட்டமாக இருக்கிறது அந்நிய ஆண்கள் இருக்கிறார்கள் அந்நிய ஆண்களின் கண்களுக்கு படாமல் நாங்கள் வளர்க்கப்பட்டிருக்கிறோம் நல்லொழுக்கத்துடன் வளர்க்கப்பட்டிருக்கிறோம் அவர்களுடன் கலப்பு என்பது எங்கள் மனம் ஒத்து வரவில்லை அப்படியா வேற ஏதாவது தண்ணி பிடிக்கிற இடம் இல்லையா அப்படின்னு கேட்டாங்க மூசா நபி இருக்குது ஒரு பழைய கணறு அது மூடப்பட்டு கிறக்கிறது அது திறக்கிறதும் இல்லை அதுல யாரும் பயன்படுத்துறதும் இல்லை அதாவது மூசா அலி இஸ்லாம் தன்னந்தனி நபராக போனார்கள் கிணறு மூடி இருந்தால் எவ்வளவு பெரிய மூடியை போட்டு மூடி இருப்பார்கள் என்பதை யோசிக்க வேண்டும் தனி ஆளாக மூசா அலி இஸ்லாம் மூடியை தூக்கி எறிந்தார்கள் தண்ணீரை இறைத்து அந்த பெண்களுக்கு ஊட்டி கொடுத்தார்கள் நிம்மதியாக அந்த ரெண்டு பெண்களும் போனார்கள் வீட்டில் அப்பா இருக்கார் பெரியவர் பெண்கள் வந்தவுடன் கேட்டார் அந்த பெரியவர் என்னம்மா எப்பொழுதுமே லேட்டாக வருவீங்கன்னு நீங்கள் சீக்கிரமாக வந்துட்டீங்க கதையை சொன்னாங்க அந்த பெண்கள் ரெண்டு பேரும் அப்படியா உங்களுக்கு உதவி செஞ்சாரா ஆமாம் உதவி உபகாரம் செய்தவரை நான் அப்படியே விட்டுவிடக் நாம் அவருக்கு ஏதாவது திருப்பி பரு உபகாரம் செய்ய வேண்டும் கூட்டி வாருங்கள் என்று சொல்ல போன பெண்களில் இருவர் ஒருவர் வர அந்த கேப்ல மூசா அலிசா ஒரு துவா செஞ்சாங்க அந்த துவா தான் இப்போ சொல்ல போறேன் தன்னந்தனியாக நிற்கிறார்கள் அடுத்த வேளை உணவு தெரியாது எங்கே தங்க போகிறோம் தெரியாது யாரிடத்துல பேச போகிறோம் தெரியாது அடுத்த வேலை என்ன அடுத்த சம்பாத்தியத்திற்கு வழி என்ன தெரியாது எதுவுமே தெரியாது இப்பொழுது கேட்கிறார்கள் நீங்கள் தன்னந்தனியாக ஒரு இடத்தில் போய் மாட்டிக்கொண்டால் அந்த நிலை எப்படி இருக்கும் என்பதை ஒவ்வொருவரும் நாம் யூகித்துக் கொள்வோம் மொழி தெரியாத ஊர் ஆள் தெரியாத ஊர் சொந்த பந்தம் யாருமே கிடையாது வச்சிக்கங்களேன் ஏதோ ஒரு நாட்டில போய் கண்கு கண்ணுக்கு தெரியாத இடத்துல போய் நாம் தவிர்த்து விடப்பட்டு விட்டோம் எப்படி இருக்கும் நிலை மூசாலிஸ்லாம் கேட்க ரஃப் இனி இனிம அன்சலத்தை இளைக்கும் ஹை இன் ஃபபி இறைவா நீ எந்த நலவை இப்பொழுது கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள தேவையுடையவனாக நான் இருக்கிறேன் எந்த நலவை கொடுத்தாலும் சரிதான் எனக்கு தேவை இப்போ ஏன்னா எதுவும் இல்லாமல் இருக்கிறதையாகவும் இருக்கிறேன் எதை கொடுத்தாலும் அதன் பக்கம் அதிக தேவை உள்ளவன் நான் தான் ஃபக்கீர் ஃபக்கீர்னா நம்ம என்ன விளங்கி வச்சிருக்கோம் பக்கீர் சார் விளங்கி வச்சிருக்கோம் நம்மளும் ஃபக்கீர் தான் நீங்களும் ஃபக்கீர் நானும் ஃபக்கீர் ஏஆர் இடத்துல அல்லாஹ் என்ற கணிக்கு முன்னால் நீங்கள் நானும் எல்லாரும் ஃபக்கீர் உலகத்தில் அல்லாஹ் மட்டும்தான் தான் கனி அவன் மட்டும் தான் தேவையற்றவன் யாரிடத்திலும் உலகத்தில் எவ்வளவு பெரிய பில்லியன்களை சம்பாதிச்ச சம்பாதித்தாலும் கூட அவரும் ஃபக்கீர் தான் ஏன்னா ஒரு கட்டத்தில் அவர் தேவையுடையவராக ஆகிவிடுவார் அசரத் முசாரி சந்தோஷம் செஞ்சாங்க துவா ஓதிட்டு இருக்கக்கூடிய இடையில அந்த அம்மா வந்து வந்துட்டாங்க ரெண்டு பேர்ல ஒருத்தர் வந்தாங்க எங்க பாபா அவங்களை கூப்பிட்டாங்க எதுக்குமா கூப்பிட்டாங்க உங்களுக்கு கூலி கொடுக்கணும் நான் கூலி எல்லாம் எதிர்பார்த்து இந்த வேலை செய்யலையே ஒன்றை அழுத்தமாக உங்கள் மனதிலே இருத்துங்கள் இந்த வார்த்தை அல்லாஹுவால் சொல்லி தரப்படக்கூடிய வார்த்தை எதிர்பார்ப்பில்லாமல் இல்லாமல் உலகத்திலே சில காரியங்களை நிறைவேற்றுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வார் எதை செஞ்சாலும் எனக்கு இதுல என்ன பெனிஃபிட் எனக்கு என்ன பலன் இதனால் எனக்கு என்ன லாபம் லாப நோக்கத்தை பார்த்து எந்த காரியத்திலும் இறங்காதீர்கள் சில காரியங்களை ஏக இறைவனுக்காக எஹ்லாசம் பில்லாஹ் அல்லாஹை முன்வைத்து நீங்கள் தூய மனதோடு செய்யுங்கள் உங்களுக்கு பிரதிபலன் பன்மடங்காகப் பெருகி கிடக்கும் அண்ணா அதல்த்து மூசார சொன்னாங்க ஏன்னா பலனெல்லாம் எதிர்பார்த்து செய்ய இல்லைங்க பாவா கூப்பிடாது வாங்க அதல்து முசா ரேஸ்லாம் போனாங்க பார்த்த பெரியவர் ஃப்ரை பலே இஸ்லாம் என்ற நபி கதையை முழுக்க சொன்னார்கள் நான் வந்த காரணம் பின்னணி இதுதான் ஒன்றும் கவலைப்படாதே இங்கே உனக்கு தங்க இடம் உண்டு உன்ன உணவு உண்டு பார்ப்பதற்கு வேலை உண்டு பத்து வருடம் பார்க்க வேண்டும் என்றால் பார்க்கலாம் எட்டு வருடம் பார்க்க வேண்டும் என்றால் பார்க்கலாம் உங்கள் விருப்பம் நீண்ட பெரிய வரலாறு அதற்கு அடுத்து ஸ்ரீப் அலி இஸ்லாம் தன் இரு மகளில் ஒரு பிள்ளையை அவருக்கு நிக்கா செய்து கொடுத்தார்கள் முசா அலி இஸ்லாம் மதியன் என்ற ஊரில் இருந்து மறுபடியும் எஜிப்த் என்ற நகரத்திற்கு அசரத் மூசா அலி இஸ்லாம் போனார்கள் எப்படி போனார்கள் வரலாறு சொல்கிறது நபியாக போனார்கள் மதியனுக்கு வருகிற பொழுது அவர் வெறும் மூசபுன் இம்ரான் அவர் ஒரு சராசரி மனிதர் மதியனை விட்டு மறுபடியும் எஜிப்திற்கு போகிற பொழுது அவர் மூசா களி முல்லா அல்லாவின் களி ரசூல் உள்ளாவா போனார் இது எல்லாம் எப்படி கிடைத்தது அந்த துவாவின் வரக்கத்தால் கிடைத்தது என்ன இணைத்து அந்த துவாவை செய்கிறோமோ அது கிடைக்கும் பெருமக்கள் சொல்கிறார்கள் பொன்னே கிடைக்கிற பையனுக்கு எக்கையினோடு நீங்கள் இந்த துவாவை ஓதுங்கள் நல்ல பெண் கிடைக்கும் வேலையே கிடைக்கவில்லை தகுதியான படிப்பு படித்திருக்கிறேன் வேலை இல்லாமல் திண்டாடுகிறேன் நம்பிக்கையோடு இந்த துவாவை ஓதுங்கள் நல்ல வேலை கிடைக்கும் லாபமே கிடைக்கல முதல்ல போட்டு உட்கார்ந்து இருக்க முடிச்சுட்டு என்ன செய்யறது இந்த துவாவை ஓதுங்கள் நாவால் ஓதக்கூடாது சும்மா பேருக்கு தஸ்மீகை நாலு தஸ்மீகை உருட்டுவது போன்று உருட்டக்கூடாது உள்ளார்ந்த ஈடுபாட்டோடு இதை ஓதுங்கள் நல்ல லாபத்தை எல்லாத்திருந்தான்

சூரியன் உதிக்க விடுமோ என்று அச்சப்படும் அளவிற்கு தாமதமாகி விட்டது ரசூல்லா வந்தாங்க தொட வச்சாங்க சஹாபாக்கள் நோக்கி திரும்பி உட்கார்ந்தாங்க நபி தோழர்கள் கேட்டார்கள் யார் ரசூலல்லா இன்னைக்கு தாமதமாக வந்ததற்கு என்ன காரணம் நபிசுல்லாசன் சொன்னாங்க இரவின் பிற்பகுதியில எழுந்து வணக்க வழிபாடு செய்வது என் வழக்கம் அந்த மாதிரி இன்னைக்கு நான் எந்திரிச்சேன் தகுஜ தொழுதேன் தொழுதுட்டு கொஞ்சம் கண்ணை மூடினேன் ஒரு சின்ன தூக்கம் அந்த தூக்கத்தில் என் ரப்பை நான் பார்த்தேன் ரப்பு என்னிடத்தில் கேட்டான் சீ மயஃபசிமுல் மல ஆலா முஹம்மது அவர்களே உயர்தரமான மணக்குமாக எந்த விஷயத்திலே விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டான் நான் கேட்டேன் தெரியாதுன்னு சொன்னேன் மறுபடியும் அதே கேள்வி கேட்டான் மறுபடியும் நான் தெரியாதுன்னு சொன்னேன் மறுபடியும் அதே கேள்வி கேட்குறதுக்கு முன்னாடி ரப்பு தன் திருக்கரத்தை என் நெஞ்சில் வைத்தான் நபி சொல்லுவார்கள் என் நெஞ்சில் வைத்தான் அல்லாஹ்வின் திருக்கரம் பட்டவுடன் என் உள்ளமெல்லாம் குளுர்ந்து போனது தலை முதல் உச்சி முதல் பாதம் வரை அப்படியே ஜில்லுன்னு ஆயிட்டுருக்கு அடுத்து அல்லாஹ் கேட்டான் இப்போ சொல்லுங்கள் மலக்குமார்கள் எந்த விஷயத்தில் விவாதித்துக் கொண்டு நான் சொன்னேன் ஃபில் கஃபாராத்தி வக்தரஜாத்தி அடியார்கள் செய்யக்கூடிய பாவத்திற்கு பரிகாரம் என்ன என்ற விஷயத்திலும் அடியார்களின் அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்தக்கூடிய காரியம் என்ன என்ற விஷயத்திலும் அவர்கள் தர்கித்துக் கொண்டிருக்கிறார்கள் விவாதம் செஞ்சுட்டு இருக்காங்க ஒருத்தர் சொல்றாரு ஒருத்தர் அதை சொல்றாரு சரி அடியார்கள் செய்யக்கூடிய பாவத்திற்கு பரிகாரங்கள் என்னென்ன நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அல்லா என்னிடத்திலே கேட்டான் நான் சொன்னேன் பள்ளிவாசலுக்கு அதிகமான எட்டெடுத்து நடந்து வருவது இது பாவத்திற்கு பரிகாரம் பள்ளிவாசலில் தொடுகை எல்லாம் முடிந்ததற்கு பிறகு எல்லா தொழுகையும் முடிந்ததுக்கு பிறகு கொஞ்ச நாள் உட்கார்ந்து இருக்கிறது எல்லாரும் பார்க்கறத பார்த்தா எப்படி தொழுது உட்காந்துருக்க முடியும் தொழுகைக்கு முன்னாடி ஏதோ பயன் இருக்கு கொஞ்ச நாள் உட்காந்துருக்கோம் தொழுதா அடுத்தடுத்து வேலைக்கு போறது இல்லையா பெயர்தான் ஆனால் சிறிது நேரம் அமர்ந்து இருப்பது அந்த சிறிய நேர அமர்வு கூட உங்கள் பாவத்திற்கு பரிகாரம் மூணாவது சல்லாசம் சொன்னாங்க மனம் வெறுக்கும் நேரத்திலும் ஒதுவை பரிபூர்ணமாக செய்வது நல்ல மார்கழி மாதம் பனி மாசி பனி மச்ச தொலைகிதுன்னு சொல்லுவாங்க தை பணி தரையை தொலைகிதும்பாங்க இல்லையா அந்த பணி பணி காலத்திலும் கூட ஒழுவ பரிபூர்ணமா பூர்ணமா செய்யறது ஒரு தடவை கழுவுனா போதும் எல்லா உறுப்பையும் பரவல் நீங்கிரும் மூணு தடவை கழுவுனா சுண்ணத்து அதை பரிபூர்ணமா செய்யறது பரவலான உறுப்புகள் நாலு மட்டும்தான் ஆனால் மற்ற உறுப்புகளை எல்லாம் சேர்த்து சுண்ணத்தையும் நிறைவேற்றுவது இந்த மூணுமே நிறைய பாவங்களை மன்னிப்பதற்குரிய வழி சரி அடியார்களே அந்தஸ்து அல்லாஹ் எந்த காரியத்தை உயர்ந்துதான் ரசூல்லா கேட்க ரசூல்லா அல்லா கேட்கறான் அதற்கு ரசூல் சொன்னாங்க பசித்தவருக்கு உணவு கொடுப்பதனால் அந்தஸ்து பேச்சில் நளினத்தை கையாளுவதால் அந்தஸ்து என்ற அதிகாரம் இருக்குது நான் பதவியில் இருக்கிறேன் என்ற பட்டம் படிப்பு இருக்கு நான் எப்படினாலும் பேசலாம் எனக்கு கீழே உள்ளவங்கள்ட்ட ஆனாலும் அதையெல்லாம் பயன்படுத்தாம எல்லாருடைய மனிதத்தையும் போற்றி நடனத்தோடு பேசுகிறேன் நான் இந்த பேச்சில் அந்தஸ்தை அவ்விடத்திலே உயர்த்தி கொண்டே இருக்கும் படித்த உயர்த்துக்கிட்டே இருக்கும் மூணாவது சொன்னாங்க மக்கள் பொழுது இந்த மூணுமே அல்லாஹ் அந்தஸ்தை உயர்த்தும் நல்ல விஷயம் அடுத்து அல்லாஹ் சொன்னா ஏதாவது கேளுங்களை என்றான் யா அல்லா நீனே சொல்லிக் கொடுறா அல்லாஹ் எனக்கு எப்படி கேட்கணும்னு தெரியல அல்லாருமே நீ சொல்லிக் கொடு என்று ரவிகள் நாயன் சல்லாசு சொன்னாங்க

இறைவனின் வார்த்தை இது அந்த உள்ளன்போடு இந்த வார்த்தைகளை நீங்கள் தேடுங்கள் படியுங்கள் உங்கள் மனதிலே அல்லா கொண்டு தினமும் கேட்க வேண்டியது வாக்களில் ஒன்று இது இறைவா நான் நல்லதை செய்வதற்கு வாய்ப்பை உன்னிடத்திலே கேட்கிறேன் தவறை விட்டு நீங்க வழியை கேட்கிறேன் பொருள் சொல்றேன் ஏழை எளியவர்களை பிரியப்படுவதை கேட்கிறேன் காசு பணம் செல்வாக்கு இருந்தால் எல்லாரும் கூணு கும்பிடு போடுவாங்க கையகட்டி நிற்பாங்க வந்தா மரியாதை கொடுப்பாங்க ஒரு சராசரி ஒரு ஏழை ஒரு பாமரர் ஒரு அன்றாடம் காய்ச்சி கொஞ்சம் தள்ளி நின்னு அப்படின்னு தான் உலகம் பார்க்கும் உலகத்தின் இயல்பு அதுதான் அதற்கு சகாபாக்களிலே பலருக்கு அவரிடத்தில் இருந்த நல்ல தன்மையின் காரணமாக பெருமானா சல்லாசம் சிறப்பு பெயர் வைத்தார்கள் அப்படி சிறப்பு பெயர் வைத்தவர்கள் ஒரு சஹாபி அவர் பெயர் ஜாஃபர் பின் அபி தாலி அவருக்கு பெருமானா சூட்டிய சிறப்பு பெயர் என்ன தெரியுமா அபுல் மசாக்கி அபுல் மசாக்கி ஏழைகளுக்கெல்லாம் தந்தை தந்தை காரணம் என்ன இருந்த பண்பு பண்பு ஏழை எளிய மக்களை மக்களை ரொம்ப கீழ்நிலையில் இருக்கிற போய் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு அவர்களின் தேவை என்ன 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 செய்யணும் உங்களுக்கு வேணும் ஏது கேட்டு உபசரித்து அனுப்பக்கூடிய அவரிடத்தில் இருக்குது ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் நம் இடத்தில எந்த உயர்ந்த நற்பண்புகள் இருக்கிறதோ அது நம்முடைய நம்ம நம்மிடத்திலே கெட்ட பழக்கம் இருந்தாலும் நம்முடைய பிள்ளைகள் அது வரும் எனவே உங்கள் பிள்ளைகளுக்கு முதல் முன்மாதிரி நீங்கள் தான் நீங்கள் சொல்வதை விட உங்கள் செயலை தான் அவன் பார்த்து பார்த்து வளர்கிறான் உங்கள் ஆக்டிவிட்டிஸ் என்னவோ அதை தான் அதிகமாக கூறுகிற கூர்ந்து நோக்குகிறான் நீங்க சொல்ல சொல்லிட்டு நீங்க அதுக்கு நேரம் ஆப்போசிட்டா நடந்தீங்கன்னா அவன் மனதிலும் பட்டுவிடும் இப்படித்தான் சொல்லிவிட்டு மாற்றமாக நடக்க வேண்டும் அந்த மாதிரி ஜாஃபர் பின் அபிதாலி இருந்த பண்பு இருந்ததுனால அவரும் ஏழைகளை அதிகம் நேசித்தார் அவருடைய மகன் அப்துல்லாஹிபு ஜாஃபர் வரலாற்றுல வருது பாருங்க நெகிழ்ச்சியான ஒரு நிகழ்ச்சி ஹசன் அலி அல்லாஹு ஹுசைன் அலி அல்லாஹு இந்த அப்துல்லாஹிபு ஜாஃபர் ஜாஃபர் அபி தாருடைய மகனார் மூணு பேரும் மக்காவுக்கு உம்ராவுக்காண்டி போறாங்க போற வழியில கொண்டு போன சாப்பாடு எல்லாம் தீந்து போச்சு பசிக்குது பாக்குறாங்க பக்கத்துல ஒரு கூடாரம் இருக்குது கூடாரத்துல போய் பாக்குறாங்க ஒரு வயதான கிழவி மூதாட்டி இருக்கிறார்கள் அந்த அம்மாட்ட கேட்டாங்க நாங்க இந்த மாதிரி அகில பை குடும்பம் மூணு பேருமே அகில பைத்துல இருந்து வந்திருக்கிறோம் மக்காவுக்கு போற உம்ராவுக்கு கொண்டு வந்த சாப்பாடு திருந்து போச்சு இப்ப பசிக்குது ஏதாவது கொடுங்கம்மா அந்த வேகமாக வந்துச்சு அகில பை தான் ரசூல்லாவுடைய குடும்பமா கண்ணியத்தை உரிய நேரத்திலே அந்த அதற்கு தகுதியானவர்களுக்கு வெளிப்படுத்துகிற பொழுது அதனுடைய பிரதிபலனை அல்லாஹ் நமக்கு காட்டுவாங்க ரொம்ப ஆர்வப்பட்ட அந்த அம்மா வந்து வீட்டில இருந்த ஆட்டின் பாலை கறந்து கொண்டு வந்து கொடுத்துச்சு பாலை குடிச்சாங்க வேற ஒண்ணு இல்லையான்னு கேட்டாங்க வந்தவங்க நீங்க எந்த ஆட்டின் பாலை குடித்தீர்களோ அந்த ஆடு தான் இருக்குது நான் வேணா தரேன் சமைச்சு தர்றேன் எனக்கு வெட்டுறதுக்கோ உரிக்கிறதுக்கோ தெரியாது நீங்க வேணா செஞ்சு கொடுங்க நான் சமைச்சு தர்றேன் இந்த மூவரும் சேர்ந்து வெட்டு உரித்து ஆட்டின் இறைச்சியை கொடுத்தார்கள் அந்த அம்மா ஒரு சில நிமிடத்திலே உணவு தயார் செய்து கொண்டு வச்சிருச்சு நல்லா சாப்பிட்டாங்க சாப்பிட்டுட்டு மாசாலெல்லாம் கிளம்புறோம் நீங்க மதினாவுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா இவங்க கிளம்பி போயிடறாங்க போனது கொஞ்ச நாள் பின்னாடி அந்த வயதான வயதானியின் கணவர் வந்தார் என்ன கட்டி போட்டு ஆட்டை காணும் இந்த மாதிரி அகல போயிட்டு இருந்து மூணு பேர் வந்தாங்க சமைச்சு கொடுத்துட்டேன் அட பைத்தியகாரி நமக்கு இருந்த ஒரே ஆடு நமக்கு அதை வச்சுதான் வியாபாரம் அதை வச்சுதான் சாப்பிட்டுட்டு இருந்தோம் அதையும் கொடுத்து தொலைஞ்சிட்டியேன்னு சொல்லி இயல்பாக ஆண்கள் பேசுவதை போன்று அந்த ஆணும் பேசினார் அவருக்கு என்னன்னு புரியல அந்த சமயத்துல பேசிட்டு போயிட்டாரு ஒரு சில ஆண்டுகள் கழிந்தது வறுமையின் கோலப்பிடியிலே இந்த குடும்பம் சிக்கி விட்டது எங்காவது போவோம் என்று கால்நடையாக வந்தவர்கள் மதினாவுக்குள்ளே வந்தார்கள் மதினாவின் தெருக்களிலே அப்படியே அங்கும் இங்கும் சுத்தி வந்தார்கள் கடைசியிலே ஹசன் ரஜியல்லாவின் கண்ணிலே அந்த வயதான மூதாட்சி தன்பட்டு விடுகிறார் அதற்கு ஹசன் எல்லாம் அந்த அம்மாவை கூப்பிட்டு இங்க வாங்க யாரும் தெரியுதா நானு தெரியலையப்பா வயசாகி போச்சு ஒரு நாள் ஆட்டுக்கறி விருந்து கொடுத்தீங்கல்ல பசிக்குதுன்னு சொன்னோம் அகில பைத்து குடும்பத்து ரசூல்லாவுடைய குடும்பம் சொன்ன ஆட்டின் பானை கொடுத்தது மட்டும் இல்லாமல் கரியையும் இறைத்து சமைத்து கொடுத்தீர்களே ஆமா நீங்களா ஆமா என்ன இங்க வந்திருக்கீங்க அதில் அசந்தா கேட்டாங்க வருமே கொஞ்சம் கஷ்டம் அதனால வந்திருக்கிறோம் வேகமாக வீட்டுக்கு போனாங்க ஆயிரம் திருகம் எடுத்தாங்க ஆயிரம் ஆடுகள் ஒப்படைக்கு சொன்னாங்கள் அந்த பெண்ணிடத்திலே ஆயிரத்தை கொடுத்துட்டு ஆயிரம் ஆட்டுகளையும் ஒப்படைக்கு சொல்லிட்டு சொன்னாங்க அசனது ஹசன் என் தம்பி பக்கத்தில் ஹுசைன் இருக்கிறார் அவருகிட்டயும் போங்க நான் சொன்னேன் நான் ஆயிரம் ரூபா தந்திருக்கேன்ன்றத சொல்லுங்க நான் ஹுசைன் இல்லாத போன உடனே அந்த அம்மா வர்ஷின் விஷயத்தை சொன்னாங்க அதே மாதிரி ஆயிரம் திருகம் அவர் கொடுத்தாரு ஆயிரம் ஆடுகளை கொடுத்தாரு பக்கத்தில் அப்துல்லாஹ்னு ஜாஃபர் இருக்கிறார் அவரிடத்திலே இடத்துல போங்க அபுல் மசாக்கின் என்று சொல்லப்பட்ட ஏழைகளின் தந்தையான ஜாஃபர் பின் அபி தாலிபின் மகன் என்னுடைய சிறிய தகப்பனாருடைய பையன் அவர்கிட்ட போய் சொல்லுங்க இந்த அம்மா போனாங்க அப்துல்லா பின் ஜாஃபர் இடத்துல அவர் இரண்டாயிரம் திருகம் கொடுத்து இரண்டாயிரம் ஆடுகளை கொடுத்தார் கொடுத்து சொன்னது சொன்னதுதான் இங்க செய்தி அப்துல்லா பின் ஜாஃபர் தந்தைக்கு பிறவாமல் தந்தைக்கு எந்த மாற்றமும் இல்லாமல் வந்த தனையன் நிறைய பிள்ளைங்களை பாக்குறோம் அப்பா ஓஹோன் இருப்பாரு பையன் வித்தியாசமா இருப்பார் நீ முதல்ல உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருப்பேன் என்னை அடுத்து ஹசைன் போனா அவரும் உங்களுக்கு ரெண்டாயிரம் கொடுத்துருப்பாரு அவருக்கு அடுத்து ஹசன் போனா அவரும் ரெண்டாயிரம் கொடுத்துருப்பாரு அவங்கள்ட்ட வந்து கடைசியில என்ன வரீங்களே அப்படின்னு சொல்லி அனுப்பினாங்க இப்போ அந்த அம்மா எல்லாத்தையும் வாங்கி கையில வச்சுட்டு கணவரை பார்த்து சொல்லிச்சு அன்னைக்கு ஒரு ஆட்டுக்கு நீங்க குய்யோ குச்சுன்னு கத்துனீங்க அல்லாஹ் அந்த ஒரு ஆட்டுக்கு பகரமாக இன்னைக்கு எவ்வளவு தந்திருக்கான் பாத்தீங்களா நாலாயிரம் ஆடு நாலாயிரம் திருக்கும் அன்புக்குரிய சகோதரர்களை இந்த நிகழ்ச்சி நமக்கு எடுத்து காட்டக்கூடிய விஷயம் என்ன ஏழை எளியவர்களை நேசிக்கக்கூடிய பண்பு அல்லா விரும்பக்கூடிய பண்பு ஏன்னா அல்லாஹ் நேசிக்கிறான் ஏழைகளை அல்லா பலகீனமானவர்களை பிரியப்படுகிறான்

இந்த துவால ஒரு தான் யாரெல்லாம் உன்னிடத்துல உன்னுடைய நேசத்தை நான் கேட்கிறேன் உன்னை யாரெல்லாம் நேசிப்பாங்களோ அவங்களுடைய நேசத்தை எனக்கு கொடுத்துரு உன் நேசத்தை நான் கேட்கிறேன் நேரடியாக எனக்கு தந்துரு உன்னை நேசிப்பவர்கள் யார் யாரோ அவர்களின் பிரியமும் எனக்கு வேண்டும் நல்லோர்கள் வடிமாறுகள் சுகதாக்கள் சுத்தி இறை நேச பெருமக்கள் இவங்க எல்லாம் அல்லாவின் நேசம் இல்லாமல் எப்படி இறைநேசத்தை அடைய முடியும் அவங்களுடைய முகப்பது எனக்கு தா அப்படின்னு சொல்லி அல்லாமே கேட்க சொல்கிறான்

வந்து சேர வேண்டியது வருமா வராதா இதுக்கு பெயர் ஹம் இன்னும் இருக்கிறது ஹுசுன் ஹுசுன் என்றால் இழந்ததை நினைத்து கவலைப்படுவது போச்சே அப்பமே சொன்னாங்க வாங்கி போடு கொஞ்சம் ரேட்டு கம்மியா இருக்குது இப்போ எங்கேயோ போய்ச்சே எது இல்லையோ எது இழந்து போனதோ அதை நினைத்து கவலைப்படுவது யூசுப் அலி இஸ்லாம் அவர்கள் இழந்ததை வைத்து அதற்கு யாக்குப் அலி இஸ்லாமின் கவலை குரான் பதிவு செய்கிறது இன்னி அஷ்கு இன்னமா அஷ்கு பஸ்ரி ஹுசுனி

கோளைத்தனம் இதுவும் எனக்கு வேண்டவே வேண்டாம் ரிஜால் கடன் மிகைத்து போவதை விட்டும் நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தருகிறேன் பிறரால் அடக்கி ஆளப்படுவதை விட்டும் பாதுகாப்பு தருகிறேன் சுதந்திரமா இருக்க எல்லாருமே யாரும் யாரையும் அடக்க கூடாது யாரும் யாரையும் கடிவாளம் போட நினைக்க கூடாது அப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு வேண்டாம் நான் சுதந்திர புருஷராக இருக்க வேண்டும் பிறரிடத்திலே அடிமையை போன்று இருக்க வேண்டிய தேவை எனக்கு இல்லை அல்லாஹின் தூதர் சல்லா அலிசனம் கேட்டார் இதை சொல்லி கொடுத்தாங்க இந்த இந்த துவாவை நான் ஓதுனேன் என் என் நீக்கிட்டான் போக்கிட்டான் மூன்று துவாக்களும் நம் வாழ்க்கையில் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத துவாக்கள் என்ன வேண்டுமானாலும் எந்த விஷயத்தை சாதிக்க ாலும்ூசா அலி இஸ்லாமின் துவாவை ஓதுங்கள் அல்லாஹ் உங்களை சாதிக்க வைப்பான் வழி செய்வான் ரப்பி அன்சல் இன்னீர் உங்களுக்கு இறைவனின் முகம்பத் வர வேண்டும் அல்லாஹ் உங்களை நேசிக்கணும் அல்லாவை நேசம் கொண்ட நேசர்களின் பிரியம் உங்களுக்கு வர வேண்டும் என்றால் அல்லா நேரடியாக நபிக்கு கட்டுக் கொடுத்த துவாவை ஓதுங்கள் அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையிலே இறைவனின் நேசத்தை தருவான் அல்லாவின் முகப்பத்து கிடைச்சா அதை விட வேற என்ன ஏதாவது கிடையாது உங்கள் வாழ்க்கையில் கவலையா கஷ்டமா சோகமா துன்பமா கடன் தொந்தரவா இதெல்லாம் நீங்க வேண்டும் என்றால் அல்லாவிடத்திலே நபிகள் கற்றுக் கொடுத்த இந்த துவாவை என்ற துவாவை ஓதி வாருங்கள் அல்லா எல்லாம் போக்குவான் ஆக இந்த மூன்று முத்தான துவாக்களை அதரத் மூசா ஓதிய துவா அதரத் அல்லாஹ் அல்லா கற்றுக் கொடுத்த துவா அதரத் ரசூல்லா இந்த உம்மத்துக்கு கற்றுக் கொடுத்த துவா ஓதி வருவோம் வல்ல வளமான வாழ்க்கையை வாழ்வோம் வல்ல ரஹ்மான் தோபிக் செய்வானாக ஆமீன் வாக்கு தாவான் அலமது